Hi friends, this video sponsored by buymote eShopping mobile app. இந்த மொபைல் ஆப் மூலிமா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இந்த பைமோடுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்களும் அது மூலிமா வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து இன்ஷாட்டில் வந்து தம்ப்நெயில் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் Inshorts ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறணும். ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ Inshorts ஆப்பை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். வீடியோ, ஃபோட்டோ, காலேஜ் அப்படின்னு சொல்லி காட்டும். நம்ம வந்து வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ளஸ் அப்படிங்கிற சிம்பிளை வந்து டச் பண்ணிக்கிறணும். டச் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து blank அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் காட்டும். அடுத்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்து காட்டும். அதே மாதிரி ஃபோட்டோவை டச் பண்ணோம் அப்படின்னா ஃபோட்டோலையும் இந்த மாதிரி blank அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் வந்து காட்டும். அதே மாதிரி ஆல் இதுலேயுமே வந்து blank அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வந்து காட்டும். நம்ம இப்போ வீடியோவில் தான் வந்து ஒரு blank அப்படிங்கிற ஸ்பேஸை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். இதை செலக்ட் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் டிக்கை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா ஓகே ஆகிரும். நம்ம வந்து யூடியூப்பில் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறோம். அதனால் நம்ம வந்து கன்வாஸில் போய் யூடியூப்பில் போகிற தம்ப்நெயில் வந்து 16:9 தான் இருக்கணும். அதை வந்து நம்ம 16:9 அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சேஃப் வந்து வந்துச்சுங்களா யூடியூப்பில் போகிற மாதிரி. இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து சேஃப் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இதில் வந்து Inshorts அப்படிங்கிறதுக்கு இது வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இன்ட்டை வந்து டச் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோ அந்த ஆட் வந்து கேன்சல் ஆகிரும். இப்போ ஓகே, நம்ம வந்து அந்த Inshorts அப்படிங்கிற வாட்டர் மார்க் வந்து கிளியர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து சேஃப் வந்து ரெடி பண்ணி செலக்ட் பண்ணிட்டோம். 16:9 வந்து செலக்ட் பண்ணியாச்சு. செகண்ட் வந்து background வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். Inshorts ஆப்பில் வந்து எல்லா விதமான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து background வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த மாதிரி background வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இந்த background வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டெக்ஸ்ட்டு நம்ம டெக்ஸ்ட் பண்ண போகிறோம், டைப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து யூடியூப்பில் தம்ப்நெயில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதான் நான் வந்து கான்செப்டாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதனோட ரிலேட்டடாக வந்து நம்ம தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணலாம். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து தம்ப்நெயில் டெக்ஸ்ட்டு வந்து டைப் பண்ணும்போது கலர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன கலர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரவுண்டாக வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கு. அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே மாதிரி பென்சிலில் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் காட்டுது. அது கீழே ப்ளஸ்ன்னு போட்டு black, yellow, red, rose red இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரெட்டெல்லாம் காட்டுது. ஒயிட்டு டச் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், லெட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகாத கலர்ஸில் எல்லோ இந்த மாதிரி பாண்டெல்லாம் காட்டுது. இதை வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து சேஞ்ச் ஆகுது. டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலர்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுதோ செலக்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் எல்லோ கலர் வந்து கொடுத்துருக்கேன். எல்லோ கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நம்ம என்ன மாதிரி லெட்டர்ஸில் வந்து எப்படியெல்லாம் வந்து டைப் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து லெட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். லெட்டர்ஸ் எந்த ஷேப் வந்து பிடிச்சிருக்கோ அந்த ஸ்டைலில் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, நான் மீடியம் இதுவுமே கொடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். எப்படி தம்ப்நெயில் வந்து போட போகிறோம் அப்படின்னா க்ரியேட் தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணலாம். Create thumbnail. Okay, create thumbnail அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த இடத்துல வந்து செட் பண்ணணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி மேலே கீழே இந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். உங்களுக்கு எந்த இடம் வந்து ஓகேவோ அதில் வந்து வச்சு நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஓகே வச்சு இந்த ஹச் அப்படிங்கிறது எனக்கு தேவையில்லை, அதனால் வந்து நான் அதை டெலிட் கொடுத்துட்டேன். இப்போ வந்து க்ரியேட் தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஸ்டிக்கரில் வந்து யூடியூப் சிம்பிள் வந்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து யூடியூப்பில் தான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் வந்து யூடியூப் சிம்பிள் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதை நீங்கள் ஏதாவது செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிக்கரில் போய் யூடியூப் சிம்பிளில் வந்து எடுத்தாச்சு. எடுத்து வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கிட்டோம். செட் பண்ணி நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரிங்க செட் ஆயிடுச்சு. க்ரியேட் தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லி மேலே வந்து ஒரு யூடியூப் சிம்பிள் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வேறு இதில் வந்து என்ன வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வந்து நீங்கள் செட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த இடத்துல செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஓகே இந்த மாதிரி நான் வந்து சப்ஸ்கிரைப் சிம்பிளை வந்து இங்கே வந்து செட் பண்ணியிருக்கேன். இது நான் வந்து இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா டெக்ஸ்ட்டாக தமிழ் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ண போகிறேன். தமிழில் அப்படின்னு சொல்லி அது தமிழில் வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ வந்துருங்க நம்மளுடைய தம்ப்நெயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம டிக் கொடுத்து ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய தம்ப்நெயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வந்து தம்ப்நெயில் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும்.
தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறதுக்கு வேறு என்ன ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா பைப் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் ஆகும். PIP அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா ஏதாவது ஃபோட்டோஸ் ஏதாவது கேலரியில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி சேவ் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோவை எடுத்து இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல எதுலையாவது நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த பைப் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி ஈஸியாக வந்து தம்ப்நெயில் வந்து நம்ம க்ரியேட் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.